விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 24ஆம் தேதி மே மாதம் 2024 வெள்ளிக்கிழமை, வைகாசி மாதம் 11ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, யாருக்கு சந்திராஷ்டமம், ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் அனுஷ நட்சத்திரத்துல காலை 10:39 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் கேட்ட நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். பிரதம திதி இரவு 7:50 வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் திருதியை திதி நமக்காக வந்துடுது. சித்தயோகம் கூடிய நாளாக காலை 10:39 வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் மரணயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. பிற்பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. அஸ்வினி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் காலை 10:39 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் பரணி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக காளிகாம்பாள். மகாகவி காளிதாசர் காளி மீது பாடின யார் தருவார் இந்த அரியாசனம்ங்கிற பாட்டை காதுகளால் கேட்கிறதும், அந்த காளி சம்பந்தப்பட்ட பாடல்கள் எதை வேணாலும் காதுகளால் கேட்டுட்டு இன்றைய நாளை அடியெடுத்து வைத்தால் இந்த சந்திராசிரமத்திலிருந்து ஒரு எக்ஸம்ஷன்ங்கிறது நம்ம நேயர்களுக்காக நிச்சயம் உண்டு. இப்படி சந்திரன் அனுஷம் கேட்டைங்கிற நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? மேஷ ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஏ அவனே, ஏ இவனே, சின்னவனே பெரியவனே, சின்னவளே பெரியவளே, மாடு வந்துருச்சு வாங்க அப்படின்னு கூப்பிடுறதுக்குள்ள இந்த தொண்டை கட்டிக்கும், தொண்டை வலி எடுத்துரும். இந்த என்ட்டு காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட பாதிப்பு சார், இவங்கள்ட்ட கத்தி பேச முடியல சார், சொல்ல முடியல சார், பேரை கூப்பிட்டு கூப்பிட்டு எனக்கே அழுத்து போச்சுன்னா பாருங்களேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். உடல் அசதி, மன சோர்வு, அந்த பிரயாணத்தோட களைப்புன்னு சொல்றாங்கல்ல. ஆமா சார், நேத்தி ஃபுல்லா டெம்பிள் டெம்பிள் டெம்பிள வழிபாடு போட்டு கசக்கிட்டாங்க பௌர்ணமி அதுமா அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் நிறைய இருக்கும். பிரயாண களைப்பு மேஷராசினியர்களுக்காக இருக்கும். அதே சமயம் இந்த கூப்பிட்டு கூப்பிட்டு களைச்சு போறதும் இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் நம்ம யாரையும் கூப்பிட வேண்டியது இல்லைங்க. நம்மளை யாராவது கூப்பிடாம இருந்தாலே அது சந்தோஷம்தான். இந்த பப்ளிக் ஃபங்க்ஷன், தர்ம காரியம், பொது காரியம், 10 பேர் சேர்ந்து செய்யக்கூடிய பொது காரியம், இதற்கான அழைப்பிதழ்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். சார், இந்த பொது காரியத்துக்கெல்லாம் போனா ஊர் கூடி தேர் இழுக்கணும், நமக்கு ஏதாவது ஒரு 10 ரூபா வருமா அப்படின்னா அதெல்லாம் மிச்சம் மீதிலாம் வராது.
சொச்சத்துல கணக்கு பார்க்க வேண்டிய தருணம் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி இந்த பட்ஜெட்டு, காஸ்டிங்கு, மெஷர்மெண்ட்டு, வட்டி, வரி, வாய்தா அதோடலாம் குஸ்தி போட வேண்டிய தருணங்கள். சார் இந்த டேலியே ஆக மாட்டேங்குது கணக்கு அப்படின்னு இந்த கணக்கே டேலி ஆகாம தான் இருக்க வேண்டிய நிலை. அடுத்து இருக்க மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சாஃப்ட்வேர்லாம் ரொம்ப நல்லா தான் இருக்கும். ஹார்ட்வேர் ப்ராப்ளம் தான் கொஞ்சம் ஜாஸ்தி வரும். அப்போ என்ன அர்த்தம்னா, ஏதாவது உபகரணங்களை மாத்துறதோ உபகரணங்கள் வாங்குறதோ, சார் மிக்சி சரியில்லை, கிரைண்டரு சரியில்லை, ஃபோனில் இது வேலை செய்ய மாட்டேங்குது, இந்த இது அப்ளை ஆக மாட்டேங்குது அப்படின்னு இந்த ஹார்ட்வேர் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், வாகனங்களோட உதிரி பாகங்கள் பெரிய அளவுக்கு இம்சை கொடுக்கும். பேட்டரியை மாற்றணும், ஒயரை மாற்றணும், சார்ஜரை மாற்றணும், சொல்லிக்கிட்டே இருக்கும். கடைசியில் நம்மளை தான் மாற்றுவாங்க போல இருக்கு அப்படின்னு இந்த மாற்றுவாங்க மாற்றுவீங்க அப்படிங்கிற விஷயம் மிதுனராசி நேயர்களுக்கு தொடர்ந்து இன்னைக்கு நாள் புயலாக காணப்படும். மாமனார், மாமியார், மைத்துனர் இவங்க கிட்ட இருந்தெல்லாம் நல்ல செய்திகள், நல்லா தூங்கி எழுந்தப்பா திருப்தியான இன்னைக்கு தூக்கம் அப்படின்னு, கொஞ்சம் லேட்டானாலும் பரவாயில்ல அப்படின்னு நல்ல திருப்தியான தூக்கம்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். தூங்காத விழிகள் ரெண்டு அப்படிங்கிறதெல்லாம் இருக்காது. நல்ல அன்புக்குரிய தூக்கம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். நல்லா தூங்கி எந்திரிச்சாதான் ஃப்ரெஷ்ஷான ஐடியாஸ்லாம் பறக்க விட்டு நிறைய காரியங்கள் செய்ய முடியும். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஒண்ணு நம்மளை யாராவது கழுவி ஊற்றுவாங்க, இல்லை நம்ம யாரையாவது கழுவி ஊற்றணும். காலையிலேயே திட்டுறதுன்னு முடிவு பண்ணிட்டோம், கோவப்படுறதுன்னு முடிவு பண்ணிட்டோம், கழுவி ஊத்துறதுங்கிற முடிவுல தான் இருக்கேன். இந்த தென்றல் புயலாகி வருதே காலதேவனின் தர்ம எல்லைகள் அப்படின்னு இந்த எல்லெல்லாம் பாக்குறது இல்லை. நண்டுக்கு புளியங்காயா வச்சு நசுக்கிறது, ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக இருக்கு. பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும், தொட்டது தொடங்கக்கூடிய அமைப்பு, வெற்றி பெற வேண்டிய அமைப்பு. அப்ப என்ன ஆகும்னா, இப்படிலாம் கண்டினியூவஸா நமக்கு சந்தோஷமா இருந்துட்டுதுன்னா அடுத்தவங்களை அப்படியா எங்க உங்களுக்கு அப்படின்னு கொஞ்சம் குனிந்து பார்க்க வேண்டிய தருணம் வந்துடும். ஒன்னே ஒண்ணு, ஜோதிடத்துல செய்த பாவத்திற்கு விமோச்சனத்தை தேடலாம். சார் பாவத்திற்கு பிராயச்சித்தம் சொல்லுங்க, சாபத்துக்கு விமோச்சனம் சொல்லுங்கன்னு கேட்கலாம். ஆணவத்துக்கோ அகம்பாவத்திற்கோ ஜோதிடத்துல விடைங்கிறது கிடையாது. நான் மட்டும்தான், என்னால மட்டும்தான், என்ன பார்த்தியா எனக்கு அப்படின்னு இந்த அடுத்தவங்களை உட்காத்தி வச்சு அப்படியா நீலாம் அவ்வளோ பெரிய ஆளா அப்படிங்கிறது மாட்டிக்க போகிறது கடகராசி நேயர்களாக தான் இருக்கும். ஒன்னே ஒண்ணு, இந்த பலிக்கு பலி புலிக்கு புலி, இந்த ஆணவம் அகம்பாவம் அது மட்டும் வேண்டாம். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரை வித்தை, வாகனம், சுபங்கள், தாய்வழி உறவுகள் பெரிய அளவுக்கு ஆனந்தம் தர வேண்டிய அமைப்பு. எனக்கு ஒரு தாய்மடி கிடைக்குமா? ஒரு நிகரில்லாத ஒரு உறவு எது அப்படின்னா அந்த தாய்மை தான். அம்மா என்று அழைக்காத உயிரிலேயே அந்த கவிஞர் வாலி எழுதின பாடல், அடடா பசுவெள்ளி மாணிக்கம் தங்கம் வைரம் இவையாவும் ஒரு தாய்க்கு ஈடாகுமானா கண்டிப்பா ஈடாகாது. இந்த மன்னன் படத்துல ரஜினிகாந்த் பண்டரிபாய் அப்படி தூக்கிட்டு வந்த மாதிரி தாய்மையினுடைய அந்த தாயினுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், நினைவு இதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். தாய்மொழியின் மீது கொண்ட பற்று, அடடா என்னே தாய்மொழியின் அருமை அப்படின்னு தாய் மாமன், தாய் மாமனுடைய துணைவியார், அவருடைய பிள்ளைகள், இந்த தாய் மாமனினுடைய உறவு எப்பேற்பட்டது அப்படிங்கிறத புரிந்துக்கிறதுக்கான தருணம் இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். வித்தை, வாகனம், சுபங்கள், ஹல்லோ அப்படின்னு சௌக்கியம் சொல்ல வேண்டிய தருணம். நண்பர்களிடையே நல்ல புரிதலுக்கான ஒப்பந்தம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு சந்தோஷம் தரும். இப்போ அடுத்து இருக்க கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த 5 வயசுல அண்ணன் தம்பி, 10 வயசுல அட பங்காளி பங்காளி அப்படின்னு பங்கு போங்கு வாங்க டொமேட்டோ வாடாயன் டொமேட்டோ போடாயன் பொட்டேட்டோ அப்படிங்கிறதெல்லாம் நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த அண்ணன் தம்பி அப்படிங்கிற உறவே உன்னதமானது. அதனாலதான் நம்ம தெய்வங்களுக்குள்ள அப்படி ஒரு உறவு வைத்தே கூப்பிட ஆரம்பிச்சாங்க. சகோதரத்துவம் அப்படிங்கிற விஷயம் பெரிய அளவுக்கு இன்னைக்கு இன்வால்வ் ஆகும். அவர்கள் பத்தின கவலை, அவர்கள் பத்தின அக்கறை, எனக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லை சார்னு சொல்பவர்கள் கூட சிநேகிதர்கள் சிநேகிதர்களை பார்த்து அண்ணா அக்கான்னு கூப்பிட்டு பாசமா அன்புடன் பரிமாறிக்கொள்ள வேண்டிய தருணம். எனக்குன்னு ஒரு அண்ணன் இல்லைங்க, தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் அப்படின்னு எனக்கு ஒரு தம்பி இருந்திருந்தா நல்லா இருக்கும் சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு. ராமருக்கு லக்ஷ்மணர் மாதிரி, கிருஷ்ணருக்கு ஒரு பலராமர் மாதிரி, எல்லா இடத்துலையும் மகாவிஷ்ணு இந்த மாதிரி தனக்கு சகோதரரை வச்சாலும் அவரே பிரதானமா எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி கன்னிராசி நேர்களே நீங்களே எல்லா இடத்துலையும் பிரதானமா இருக்கணும்னா எப்படி? உங்களுக்கு மட்டும் எல்லாரும் முக்கியத்துவம் கொடுக்கணும், ஆனா அடுத்தவங்களுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்க மாட்டீங்கன்னா நீங்க சொல்ற வேலையை எல்லாரும் செஞ்சுட்டே இருக்காங்கல்ல. அப்போ பம்பரமா சாட்டையை சுருட்டி விட வேண்டிய தருணம். போயிட்டு வாங்க, அங்க போயிட்டு வாங்க, இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க அப்படின்னு, sir upstairs sir, sir downstairs sir, coming sir அப்படின்னு, இந்த வந்துட்டே இருக்கேன் போய்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். ஷாப்பிங் பண்றது, ஷாப்பிங்கான விரயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். கண்டிப்பா இன்னைக்கு யாருக்கிட்டையாவது ரசீது எங்கன்னு கேட்பாங்க, கரெக்டாக ரசீதை வாங்கி வச்சுக்கலாம். சுண்ணாம்பு தேய்ச்சி சாப்பிட்டேன்னு சொல்லிடாதீங்க, கணக்கு கொடுக்கணும். கன்னிராசி நேயர்களே கணக்கு போடணும், வரவு செலவெல்லாம் எழுதி பார்க்கணும் அப்படிங்கிற நினைப்பு இன்னைக்கு கன்னிராசி நேயர்களுக்கு ஜாஸ்தி இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நீங்களே ராஜா நீங்களே மந்திரி, நானே ராஜா நானே மந்திரி. ஆமா, அது என்ன கேட்க யார் இருக்கா அப்படின்னு நானா முடிவு பண்ணாதான் என் வாழ்க்கையோட ஒவ்வொரு நிமிஷமும் நானா செதுக்குனது. நான் முடிவு பண்ணணும், பேசலாமா வேணாமா, போலாமா வரலாமா வைக்கலாமான்னு, இந்த கம்பல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு எனக்கு நானே தனக்கு நமக்கு நாமே திட்டம் மாதிரி தனக்கு தானே திட்டம் வைக்கக்கூடிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. சொன்ன சொல்ல காப்பாற்ற வேண்டிய தருணம். அதே மாதிரி குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போக வேண்டிய தருணங்கள், தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்கு, அருள் வாக்கு, இந்த வாக்குறுதியை நிறைவேற்ற தருணங்கள்லாம் துலாம் ராசி நேயர்களுக்கு பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, வாசனாதி திரவியங்களினுடைய ஒரு மோகம் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு திருப்தி படுத்த வேண்டிய அமைப்பு உங்களுக்காக உண்டு. அடுத்து இருக்க விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கேம்பிளிங் ரிஸ்க், சூது சூது கவ்வும், சூதை திருப்பிலாம் கவ்விடாதீங்க, ஓரமா நின்னுக்கிறது நல்லது. அதர் தன் that இன்னைக்கு நாள் ரொம்ப சிறப்பா இருக்கும். அழகு சாதன பொருட்கள், அதே மாதிரி நீ நடந்தால் நடை அழகு, நீ பேசும் தமிழ் அழகு, நீ ஒருவன் தான் அழகுன்னு உங்களை புகழ வேண்டிய தருணங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். தொட்டது தொடங்கக்கூடிய அமைப்பு, காரியங்கள்ல வெற்றி பெறும். நீங்க பேசுறத ஒரு 4 பேர் கேட்டு நீங்க சொன்னா சரிங்க அப்படின்னு ஒரு தலைமை பண்புல உங்களை உட்காத்தி வைக்கும் போது அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். தலைவர் பதவி தான் காலியா இருக்கும்பாங்க, கண்டிப்பா போய் எடுத்துக்கங்க. உங்களுக்கான மாமன்னன் சீட்டு காத்திருக்கு விருச்சிகராசி நேயர்களே, அதை பெரிய அளவுக்கு பயன்படுத்திக்கங்க. இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளதுன்னு ஏதாவது கண்டிஷன் ஸ்டார்லாம் போடுவாங்க. என்ன அர்த்தம்னா நிஜார உருவ போறாங்க, பஜார்ல உங்க பணத்தெல்லாம் எடுத்துருவாங்கன்னு. கொஞ்சம் கேம்பிளிங் விஷயத்துல மட்டும் கவனமா இருங்க. ஹிடன் கண்டிஷன்ஸ் நிறைய படிங்க. அதே மாதிரி மேலோட்டமா பார்த்துட்டு கிராண்டட் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரை அக்கம் பக்கத்தினிடையே சின்ன சின்ன சலசலப்புகள் அப்படிங்கிறது, கேலி கிண்டல் நக்கல் நையாண்டி. அப்ப என்ன அர்த்தம்னா நீங்க வளர்றீங்கன்னு அர்த்தம். தனுசு ராசி நேயர்களே உயரத்துல இல்ல, வாழ்க்கை தரத்துல. இந்த வாழ்க்கை தரத்துல வளர வேண்டிய அமைப்பு, அடுத்தவர்களுக்கு சிம்ம சொப்பனமா விளங்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், உடல் அசதி, மனசோர்வு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். அப்புறம் பூஜை பொருட்கள், புனஸ்காரங்கள், பூ கரெக்டான டயத்துக்கு வந்துருச்சா, பழம் வந்துருச்சா, கோவிலுக்கு போகும்போது வெறுங்கையோட போகக்கூடாது, அதை செய்யணுமே இதை செய்யணுமே, உண்டியல்ல காசு போடுறதா தட்டில் காசு போடுறதாங்கிற மன தடுமாற்றம்லாம் வர ஆரம்பிக்கும். மன தடுமாற்றம் வரும். எப்படி வேணாலும் போடுங்க, அது உங்களுடைய விருப்பம். அதே சமயம் புரோகிதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதும், நம்ம கொடுக்குற உதவியோ தானமோ தர்மமோ நமக்கு திருப்பி நன்றி சொல்ற விதத்துல இருந்ததுன்னா அது சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்கு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்த சின்ன சின்ன லாபங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். இப்போ எதிரியுடன் ஆட்டம் சமபலத்துல இருக்கும். கிளைமேக்ஸ்ல ஜெயிக்க போறது நீங்களா தான் இருக்கும். இந்த எலிமினேட்டரு, குவாலிஃபயரு இதெல்லாத்தையும் தாண்டி நீங்க குவாலிஃபைடா தான் இந்த தடவை இருப்பீங்க. ஒன்னே ஒன்று, சண்டைக்கு மட்டும் நிற்கக்கூடாது. அன்புக்குரிய துணைக்கிட்ட எஸ்பெஷலாக சண்டைக்கு போகக்கூடாது. அதே மாதிரி மேலதிகாரிகளை எதிர்த்து பேசக்கூடாது. நீங்க பாஸா இல்லை வேற ஏதாவது தான் கேட்கணும். ஆனால் மனசுக்குள்ளேயே கேட்டுக்கணும், வெளியில எல்லாம் சொல்லிடக்கூடாது. கோபம் வந்தா வெளியில காட்டக்கூடாது. கோபத்தை தூக்கி ஜோப்புக்குள்ள வைங்க, இல்லை பைக்குள்ள போட்டு ஜிப்பை போட்டு மூடிடுங்க. உங்க வாயவும் ஜிப்பை போட்டு மூடிடுங்க. Don't pluck words from my mouth Karthik sir அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு நல்லா தெரியுது. வார்த்தையை புடுங்குவாங்க, கொட்டிடாதீங்க. அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஒன்னெல்ல கொட்டினா அள்ளிடலாம், சொல்ல கொட்டிட்டா அள்ள முடியாது. டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, லாஸ்ட் மினிட்ல பரிதவிப்பு அப்படிங்கிறதான் நிறைய இருக்கும். அதே மாதிரி யாராவது எங்கேயாவது வர சொல்லியிருந்தாங்கன்னா உடனே கைராட்டம் கிளம்பி போகாதீங்க. Don't take appointments or meetings or conferences for granted. கடைசி நிமிஷத்துல ஒரு தடவை ஒரு கிராஸ் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கிளம்பி போறதுங்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி பின்னாடி வர்றதை முன்கூட்டியே பிளான் பண்ணி அதற்கான காரியங்கள் செய்துட்டீங்கன்னா முன்னேற்பாடா இருக்கிறது, முன் ஜாக்கிரதையா இருக்கிறது, முன்னெச்சரிக்கையா இருக்கிறது கும்பராசிக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. ஓவர் கான்ஃபிடன்ஸ் மட்டும் வேண்டாம், அடுத்தவங்களை ரொம்ப நம்பி இருக்க வேண்டாம். அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மற்றவங்க தான் உங்களை நம்பி இருப்பாங்க, நீங்க யாரை நம்பியும் கிடையாதுங்க. மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பூர்ண கும்பம், முதல் மரியாதை எல்லா இடத்துலையும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. உங்களுடைய அறிவு, புத்திசாலித்தனம், கெட்டிக்காரத்தனம், பாராட்ட வேண்டிய நிலை அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். வாசனாதி திரவியங்கள், பிரார்த்தனைகள், தெய்வ காரியங்கள், கோவில் காரியங்கள், இதெல்லாம் சார் வந்துட்டாரு, மேடம் வந்துட்டாங்க, நீங்க வந்தீங்கன்னா ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு அபிஷேகங்கள், அலங்காரங்கள், அன்னதானங்கள், பிரார்த்தனைகள், பூஜை புனஸ்காரங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும்.
இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து அவருக்கு காவலா இருக்க 7 முனீஸ்வரர்களை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.